இயேசுவில் அன்புமிக்க எனதருமை சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் மீண்டும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடவுள் இந்த நாளை மீண்டும் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிக்கின்றார். இன்றைய நாளிலே தேர்வு எழுதி கொண்டிருக்கின்ற பிள்ளைகளுக்காக ஜெபிப்போமா? அன்பு தெய்வமே, தேர்வு எழுதுகின்ற பிள்ளைகளுக்கு அறிவை தாரும், புத்தியை தாரும், ஞானத்தை தாரும். அதன் மூலமாக அந்த பிள்ளைகள் படித்த பாடங்கள் ஒவ்வொன்றும் பசுமரத்தாணி போல வந்து தேர்வெழுதுகின்ற இடத்திலே ஞாபகமாக வந்து அவர்கள் அனைத்தையும் எழுதி பிற்கால வாழ்வை பிரகாசமுள்ளதாக ஒளியுள்ளதாக இந்த தேர்வின் மூலமாக அமைத்து கொள்ள உம்முடைய தூய ஆவியின் ஆற்றலை தந்து இந்த பிள்ளைகளுக்கு ஞானத்தை வழங்கி அருள் புரியும். ஆமீன். அன்பு மிக்கவர்களே, இன்று நாம் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட இறைவார்த்தை மார்க்கு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 5 இறை வார்த்தைகள் 2 முதல் 19 வரை. இங்கு ஒரு செய்தி சொல்லப்படுகின்றது. பேய் பிடித்த ஒருவரை பற்றி சொல்லப்படுகின்றது. இயேசு படகை விட்டு இறங்கிய உடனே தீய ஆவி பிடித்திருந்த ஒருவர் கல்லறையில் இருந்து அவருக்கு எதிரே வந்தார். கல்லறைகளே அம்மனிதனின் உறைவிடம். அவரை எவராலும் ஒரு பொழுதும் சங்கிலியால் கூட கட்டி வைக்க முடியவில்லை. ஏனெனில் அவரை பலமுறை விலங்குகளாலும் சங்கிலிகளாலும் கட்டியிருந்தும் அவர் சங்கிலிகளை உடைத்து விலங்குகளை தகர்த்து எறிந்தார். எவராலும் அவரை அடக்க முடியவில்லை என்று இறைவார்த்தை சொல்லுகின்றது. அன்புமிக்கவர்களே, பேய் பிடித்திருந்த மனிதன், ஊருக்கு வெளியே புறம்பே ஒதுக்கப்பட்டிருந்த மனிதன், புறம்பே தள்ளப்பட்டிருந்த மனிதன், தனிமைப்படுத்தப்பட்ட மனிதன், இனி இதற்கு மேலாக அவனை தீய ஆவி பிடித்து அலைக்கழித்து கொண்டிருக்கின்றது. எவரும் அதன் பக்கத்திலே செல்வதற்கு அஞ்சினார்கள். இனி அவருக்கு ஒரு வாழ்க்கை இருக்கின்றதா என்று எனது புத்தியை கேட்டால் இல்லை என்றுதான் நம்மால் பதில் சொல்ல முடியும். எனது புத்தி, எனது சக்தி எல்லாவற்றையும் தாண்டி கடவுளால் ஈடுபட முடியுமா என்றால், அன்புமிக்கவர்களே, ஈடுபட முடியும் என்றுதான் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகின்றார். இன்று இந்த பேய் பிடித்தவனை போன்று வாழ்க்கை இல்லாமல் வாழும்போதே அதனுள் வாழ்வில்லாமல் கல்லறை அனுபவம் நமக்கு இருக்கின்றதா? எனக்கு சோதனைகள் வேதனைகள் வந்து மனது உடல் தளர்ந்து போன எனது சோதனைகளாலும் வேதனைகளாலும் மனது உடல் தளர்ந்து போன எனது சகோதரமே, ஒரு செய்தி, ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்ன தெரியுமா? இந்த மனிதனை தேடி இயேசு வருகின்றார். இந்த மனிதனை தேடி இயேசு வருகின்றார். உன்னையும் என்னையும் தேடி வருகின்ற ஒரு தெய்வம் இருக்கிறது, அவர்தான் இயேசு. இன்று நான் யாரை தேடி செல்வேன் தெரியுமா? இன்று நாம் எப்படிப்பட்டவர்களை தேடி செல்வோம் தெரியுமா அன்புமிக்கவர்களே? பணம் உள்ளவர்கள், படிப்புள்ளவர்கள், அந்தஸ்து உள்ளவர்கள், செல்வாக்கு உள்ளவர்கள், இவர்களைத்தான் நாம் அதிகமான நேரத்திலே தேடி செல்வது வழக்கம். யாருக்கும் தேவையில்லாத, உபயோகமில்லாத மனிதர்களை நாம் தேடி செல்வதில்லை. ஒடுக்கப்பட்டு, ஓரங்கட்டப்பட்டு, வாழ்வில் சுவையிழந்து, நிம்மதி இழந்து, பிரச்சனைகளுக்கு ஆளாகி நிற்கதியாய் தனிமையாய் நிற்கின்றவர்களை நாம் தேடி செல்வதில்லை. இயேசு தேடி செல்லுகின்றார். பேய் பிடித்தவனை பார்த்து அவர் செல்லுகின்றார். எல்லோரும் கைவிட்டாலும், உன்னை தனிமைப்படுத்தப்பட்டாலும், ஊருக்கு வெளியே தள்ளப்பட்டாலும் நான் உன்னை பார்த்து வருகின்றேன் என்று இயேசு அவனை பார்த்து செல்லுகின்றார். இறை வார்த்தை என்ன சொல்லுகின்றது? 5:7 சொல்லுகின்றது, இயேசுவே உன்னத கடவுளின் மகனே, உமக்கு இங்கு என்ன வேலை? கடவுள் மேல் ஆணை, என்னை வதைக்க வேண்டாம் என்று உரக்க குரலில் கத்தினார் என்று இறை வார்த்தை சொல்லுகின்றது. உமக்கு இங்கே என்ன வேலை? எல்லோரும் கைவிட்ட என்னிடமா உமக்கு இத்தனை பாசம், இத்தனை அன்பு என்று அவன் கேட்கின்றான். இறைவார்த்தை 19 சொல்லுகின்றது, இயேசு அவரை பார்த்து, உமது வீட்டிற்கு போய் ஆண்டவர் உன் மீது இரக்கம் கொண்டு உமக்கு செய்ததெல்லாம் உம் உறவினருக்கு அறிவியும் என்று சொன்னார். அன்பு மிக்கவர்களே, அவன் குணப்படுத்தப்பட்டான். அவன் ஊரில் மீண்டும் வந்தான். மக்களோடு வாழ்வதற்காக அவன் தயார்படுத்தப்பட்டான். தேடி வருகின்ற தெய்வம் இயேசு தேடி வருகின்றார். இவரை போல இயேசு எனது வாழ்விலும் நின்று தேடி வருகின்றார். இப்படிப்பட்ட சூழலில் அவதிப்படுகின்ற என்னை பார்த்தும் இயேசு தேடி வருகின்றார். இவரை குணப்படுத்திய இயேசு என்னையும் குணப்படுத்துவார், எனக்கும் விடுதலை தருவார். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க.